விவசாயி மற்றும் குடும்பத்தினர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காத போலீசாரை கண்டித்து திருச்சி வாத்தலையில் தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாய சங்கத்தினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் அருகே துடையூர் பகுதியைச் சேர்ந்த விவசாயி ராஜாங்கம் மற்றும் சிவனேசன் என்பவருக்கும் இடையே இடத்தகராறு இருந்து வந்துள்ளது. இந்நிலையில் கடந்த இருபத்தொன்பதாம் தேதியன்று சிவனேசன், பிரவிந்தராஜ், பிரபாகரன், ராஜ்குமார், ராம்குமார், பிரேம்குமார் உள்ளிட்டோர் ராஜாங்கம் மற்றும் அவரது மனைவி மீதும் கொலைவெறி தாக்குதல் நடத்தியதுடன் வீட்டையும் சூறையாடியுள்ளனர். இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட விவசாயி ராஜாங்கம் வாத்தலை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். ஆனால் ராஜாங்கம் புகாரின் பேரில் போலீசார் இதுவரையிலும் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் ஊருக்குள் நுழைந்தால் கொலை செய்து விடுவோம் என சிவனேசன் தரப்பினர் மிரட்டல் விடுத்துள்ளனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட விவசாயி மீதான புகாருக்கு நடவடிக்கை எடுக்காத வாத்தலை காவல் நிலைய போலீசாரை கண்டித்து தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாய சங்கத் தலைவர் ஐயாகண்ணு தலைமையில் நூற்றுக்கணக்கான விவசாயிகள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர். உடனடியாக சாலை மறியலில் ஈடுபட்ட விவசாய சங்கத்தினரை போலீசார் அப்புறப்படுத்தி பேச்சுவார்த்தை நடத்தினர். மேலும் கொலைவெறி தாக்குதல் நடத்தியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் உறுதிபட தெரிவித்ததன் பேரில் விவசாய சங்கத்தினர் தற்காலிகமாக போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
இல்ல, அப்ப யார் அதை கிழிச்சது யாருன்னு கண்டுபிடிச்சா? அதை கிழிச்சது கேஸ் வந்து நம்ம இதுல வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. அதை அந்த எதிரிக்கு வேண்டிய ஆளு கிழிச்சு போட்டான். இது இன்னும் கோர்ட்ல அப்படியே பெண்டிங் இருக்கு. இப்ப நாங்க வந்தா ஒரு ட்ரூ காப்பி கொடுப்போம். அதுக்காக இந்த இல்ல சார்,
ஆ வந்துட்டீங்களா?
அண்ணாச்சி, நான் லெட்டர் இங்க இருந்து அனுப்பிச்சுட்டுமா? லெட்டர் பேட்ல இதை நீயே அங்க கொடுத்துறியா? இதுதான் பெரிய வக்கீல்.
ஆமா, இன்னைக்கு விசாரணை வந்து பார்க்கலாமா? நாங்க வெள்ளிக்கிழமை வந்துருவாங்களா? வெள்ளிக்கிழமை வந்துருவாங்க வாங்க நீங்களா? ஒழுங்கை காப்பாற்றி அரசுக்கு ஒரு நல்ல பெயரை உண்டாக்கி கொடுக்க வேண்டியதே காவல்துறை தான். போன மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அடித்து காதெல்லாம் ரத்தம் வந்து பெட்டில் அட்மிட் ஆகி அஞ்சு நாள் கழித்து வெளியே வர்றாரு. அப்போயே காவல்துறையிட்ட வந்து சொல்கிறாங்க, வெட்டுறேங்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. நான் பிடிச்சிடறோம் பிடிச்சிடறோம். நாங்கள் இருபத்தி ஒன்பதாம் தேதி மறுபடியும் அடித்து கால் காலெல்லாம் ஒடிச்சிட்றாங்க. அவர் பொண்டாட்டி அடித்து கன்னத்தில் கிழிச்சிட்றாங்க, மண்டையில் அடிச்சிட்றாங்க. இருபத்தொம்போதுலேருந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபது நாள் ஆயிடுச்சு. இன்னும் எதிரியை குற்றவாளியை, அவர் வந்து ஒரு தீவிர விவசாயி, இந்த ராஜாங்கங்கிறவர் இந்த மாவட்ட செயலாளர், விவசாயிக்காக பாடுபடுகின்றவரை அடித்து இருபது நாளாக ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. இன்னும் குற்றவாளியை கைது செய்யவில்லை என்பதுதான் எங்களுடைய கவலை எல்லாமே. நியாயம் நியாயம் செய்யுங்க. எஃப்ஐஆர் போட்டால் மட்டும் பத்தாது, கைது செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. காவல்துறை என்ன நினைக்குதுன்னா, ஏழு வருஷத்துக்கு மேலே இருக்கவங்களாம் கைது பண்ணலான்னு நினைக்குது. இப்போ புது சட்டம் வந்துச்சு, அதை எடுத்து தான் விவசாயிகள் இன்றைக்கி அட்வொகேட்டெல்லாம் கோர்ட்டை புறக்கணித்து இருபத்தொம்போதாந்தேதி டெல்லியில் போராட போகிறாங்க. நாங்களும் டெல்லியிலே சென்று போராட இருக்கிறோம். அதற்காக சட்டங்கள் வந்து மக்களை காப்பாற்றத்தானே ஒழிய மக்களை அழிப்பதற்காக அல்ல என்பதற்காக. இப்போ உடனே நடவடிக்கை எடுத்து அவங்கள ஒன்றும் செய் கைது செய்யலைன்னா அடுத்து வெட்டி கொலை பண்ணுறேங்கிறானுங்க. இப்போ வெட்டி கொலை பண்ணிட்டா இந்த இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, டிஎஸ்பி எல்லாம் பொறுப்பேற்றுக்குவாங்களா? இந்த திங்கக்கிழமைக்குள்ளே எங்களுக்கு ஏதாவது நியாயம் கிடைக்க வேண்டும். இல்லாட்டினா திங்கக்கிழமை எஸ்பி ஆஃபீஸில் போய் அங்கேயே உட்காந்துக்க போகிறோம். என்ன
ஐயா, என்ன பிரச்சனைக்காக பிரச்சனை நடந்தது? அதை குறிப்பிட்டு சொல்லுங்க.
ஒன்றுமே இல்லை.
பிரச்சனை என்ன பிரச்சனை?
அங்கே வந்து புறம்போக்கு இடம் குடியிருக்காங்க.
விவசாய
அந்த புறம்போக்கு இடத்துல குடியிருக்கிறதுல எல்லாத்துக்கும் புறம்போக்கில் போகிறதுக்கு ரைட்டு இருக்குது. பாதை போகிற பாதை, அந்த பாதை இந்த வழியாக தான் போகணும், அந்த வழியாக போகணும்னு சொல்லி அடிக்கிறாங்க. நீ நேராக வரக்கூடாது, சுற்றிக்கிட்டு போ. புறம்போக்கு நிலம் அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு நிலத்துல நடந்து போகிறதுக்கு அடித்து கழுத்தை வெட்டி எடுத்துருவேங்கிறாங்க. இப்போ அது வந்து எதிரிகள் இவர்
யாருங்க ஐயா சொல்றது?
ஒரு பத்து பேர்
ஒரு பத்து பேர் சேர்ந்து அது மாதிரி சொல்கிறாங்க. இவர் ஒரு ஆள் அங்கே, மற்றவங்களாம் சேர்ந்து சொல்கிறாங்க.
இல்லை, இதுக்கப்புறம் போலீஸ் ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறேன்னு ஏதாவது உத்தரவாதம் கொடுத்துருக்காங்களா?
இப்போ சொல்லியிருக்காங்க கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெண்டு நாளில் உங்களுக்கு நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி ஹைகோர்ட்டில் கேஸ் வருதுன்னாங்க. ஆனால் கேஸ் இன்றைக்கி வரல ஹைகோர்ட்டில். அவன் பெயில் போட்டிருக்காங்க கொண்டு ஹைகோர்ட்டில்.
இல்லை, மறுபடியும் வந்து இந்த அக்யூஸ்ட்டை பிடிக்கணும்னா அடுத்த கட்ட போராட்டம் ஏதாவது தொடரும்?
அதான் அடுத்த கட்ட போராட்டம் தான். நாங்கள் நான் திங்கக்கிழமை எஸ்பி ஆஃபீஸில் போய் உட்காந்துக்கலான்னு இருக்கோம்.
வேற ஏதாவது இருக்கா?
நிரந்தரமாக போய் அப்புறம் என்ன பண்ணுறது? நியாயம் வேணும். நியாயத்தை காப்பாற்றுகின்ற காவல்துறை எங்களை காப்பாற்ற வேண்டும். காப்பாற்ற மறுத்தால் அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறது? அதான் போய் அங்கேயே பேசாமல் காத்திருக்கு போராட்டம் ஒத்துக்க வேண்டியதுதான்.
இப்போ வீட்டை சேதப்படுத்தியிருக்காங்க, பாதிக்கப்பட்ட சிகிச்சையில் இருக்கவங்க வந்து.
ஆமாம், வீட்டை
அன்கான்சியஸாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
ஆமாம், உண்மைதான்.
இதெல்லாம் வந்து போலீஸ் வந்து என்ன உங்களுக்கு உத்தரவு
போலீஸ் எந்த உத்தரவாதமும் தர மறுக்கிறார்கள். போலீஸ் என்னதோ கண்டிப்பாக பண்ணிடுவோம் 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 தான் இன்றைக்கி இருபது நாளாக சொல்கிறாங்க. அந்த அடிப்பட்டவர் வந்து அன்கான்சியஸாக இருக்கார், காலில் எலும்பெல்லாம் உடஞ்சி போச்சு, பெட்டில் இருக்கார்.
இது வெளியே வந்தாருன்னா
இன்னும் இருபது முப்பது நாளைக்கு வர முடியாது பெட்டை விட்டு. வெளியே வந்தால் அடுத்து வெட்டி கொல்றேங்கிறான். கொல்றேனாலும் பேசாமல் இருக்காங்க.
அரசியல் குறுக்கீடு ஏதாவது இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லை என்ன காரணத்தினால இவங்களை கைது பண்ணி போலீஸ்
புதிய சட்டத்தை வச்சு சொல்கிறாங்க. புதிய சட்டம் வந்து ஏழு வருஷத்துக்கு மேலே ஒருத்தர் போட்டால் தான் கைது பண்ணலாம் அப்படின்னு ஒரு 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 இதை சொல்கிறாங்க அவங்க. அரசியல் குறுக்கீடு இருக்கும் பொழுது என்னன்னு தெரியல, ஏமாத்துறதுக்காக இப்போ சொல்கிறாங்க. நாளைக்கு உயிர் போயிடுச்சுன்னா உயிர் ஆம்ஸ்ட்ராங் மாதிரி இப்போ ஆம்ஸ்ட்ராங் கதை வந்துருக்கு. இவரும் ஒரு அரிஜன் தான். ஆம்ஸ்ட்ராங் கதை வராமல் இருக்கிறதுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் உறுதி அளிச்சிருக்காரு. இப்போ இப்போ ஃபோனில் பேசினார், கண்டிப்பாக டிஎஸ்பி வந்துடுவார், நடவடிக்கை எடுப்பார், நியாயம் கிடைக்கும்னு இருக்காரு. அது இல்லாமல் இந்த இடத்துல நடக்கக்கூடாது போகிறதெல்லாம் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் எல்லாம் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணுறாங்க
அதுக்குன்னு நடவடிக்கை சாத்தியப்படலைன்னா அடுத்த கட்டம் உங்களுக்கு
எங்கள் அடுத்த கட்ட போராட்டம்னா எஸ்பி ஆஃபீஸில் போய் உட்காரு திங்கள்.